Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Monthly வந்து பார்த்தீங்கன்னா 1 lakh இந்த மாதிரி வருதுங்க. முட்டை இட்டுரும், கோழி இட்டுரும். ஆனால் நமக்கு அதில் கரு உருவாகாது. 120 தாய்க்கோழி இருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 20 முட்டை சாதாரணமாக வந்துட்டு இருக்குங்க. நம்ம பார்ட்டிஷன் போட்டு பண்ணிட்டு இருக்கோங்க. ஒரு சேவலுக்கு 6 பொட்டைன்னு போட்டு பார்ட்டிஷன் போட்டு பண்ணிட்டு இருக்கோங்க. விட்டுட்டோம் அப்படின்னா அது முத்திருச்சுன்னா அது காப்பாற்றுறது கஷ்டம். சளியாக இருந்தாலும் காப்பாற்ற முடியாது, வெள்ளை காய்ச்சலாக இருந்தாலும் காப்பாற்ற முடியாது. என் நேம் வந்து கோபிநாத்துங்க. நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், EC. நான் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு உடுமலையும் கிராமத்தில் நாட்டுக்கோழி பண்ணை பண்ணிட்டு இருக்கேங்க. பெருவடையில் கத்திக்கால் பெருவடை வந்து பண்ணிட்டு இருக்கேங்க. படிக்கும் போதே நமக்கு கோழி மேல கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருந்தது. அதாவது பெருவடை கத்திக்கால் நம்ம வளர்த்திட்டு இருக்கும்போது அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகம். அப்புறம் கொஞ்சம் லேட்டராக வந்து சரி இதே பிஸ்னஸாக பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்புறம் அதை பிஸ்னஸாக பண்ண ஆரம்பிச்சிட்டோம். காலேஜ் படிக்கும் போதே நம்மகிட்ட ஒரு 50 தாய்க்கோழி இருந்ததுங்க. ஒரு 3-5 சேவல் இருந்தது. அதை வச்சு தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம தாய்க்கோழி பார்த்தீங்கன்னா ஒரு 120 கோழி இருக்குங்க, 25 சேவல் இருக்குங்க. டே ஓல்டு சிக்காவும் மந்த் ஓல்டு 2 மந்த் ஓல்டு சிக்காவும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இதில் தாய்க்கோழி இருக்குங்க, பேரண்ட்ஸ் ஸ்டாக் அதுலேருந்து சிக்க இறக்கி நம்ம சிக்ஸ் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் மீட் பர்பஸ்க்காக கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் விளையாட்டு பர்பஸ்க்காக கொடுத்துருந்தாங்க. சேவல் பட்டாவாக்கி பட்டா ரேஞ்சில் கொடுத்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் சிக்ஸ் கேட்க ஆரம்பிச்சாங்க. பட்டா எடுத்துட்டு நம்மகிட்ட சிக்கு கேட்க ஆரம்பிச்சாங்க. சிக்கா கொடுக்கலாம் அப்படின்ட்டு மந்த் ஓல்டு டே ஓல்டு இப்படி கொடுத்துட்டு இருந்தாங்க. 4 to 5 இயர்ஸாக தான் நம்ம ஃபுல்லாக சிக்ஸாக சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. டே ஓல்டு பார்த்தீங்கன்னா 200, மந்த் ஓல்டு 320, 2 மந்த் ஓல்டு 500 கொடுத்துட்டு இருக்காங்க. 120 தாய்க்கோழி இருக்குங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 20 மட்டும் சாதாரணமாக வந்துட்டு இருக்குங்க. வீக்லி ஒன்ஸ் ஹேச்சிங் பண்ணுறேங்க. நம்ம இன்குபேட்டர் தான் யூஸ் பண்ணுறேங்க. இல்லை நம்மகிட்ட சிக்கு வேணும்னாங்கன்னா 1 மந்த்துக்கு முன்னாடியே சொல்லணுங்க. 30 டேஸ் முன்னாடியே சொல்லிடுங்க. அட்வான்ஸ் 500 பண்ணி அட்வான்ஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டேட்டு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் டெலிவரி கொடுப்பாங்கன்னு வச்சுங்களேன். நம்ம ஏரியாவில் இருந்து எங்கெங்கே பஸ்ஸு டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்கோ எல்லாமே பஸ் வழியாக பஸ் அனுப்புகிறோங்க. அப்புறம் ட்ரெயின்லேயும் அனுப்புகிறோங்க. அப்புறம் புக் பண்ணிட்டாங்கன்னா அதுலேருந்து அவங்க கஸ்டமர் ஐடி கேட்டுட்டு அப்புறம் இந்த டைம் சொல்லி பஸ்ஸில் அனுப்பிச்சிடுங்க டிரான்ஸ்போர்ட். இல்லை டேரெக்டாக வந்து ஃபார்மை பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகிறவங்களாலும் டேரெக்டாக வந்து பார்த்துட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இப்போ டேவெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் 50 கொடுக்குறேங்க. இது மந்த் ஓல்டு 2 மந்த் ஓல்டுலாம் மினிமம் 20லேருந்து கொடுக்குறேங்க.
அது கம்மி தர முடியாது.
அது கம்மி தர முடியாது. நமக்கு போயிட்டு வர டிரான்ஸ்போர்ட் செலவு எல்லாமே இருக்குங்க. ஒரு மாதம் குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா 4 வேக்சின் பண்ணி கொடுத்துருவாங்க. F1, IBD, LaSota, மறுபடியும் லெசோட்டாங்க. இதே 2 மாதம் குஞ்சுனா 5 வேக்சின் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போது 30 டேஸ் ஆனாச்சிங்கன்னா 7 டேஸ் ஒன்ஸ் கொடுக்கணுங்க. 7ஆம் நாள் F1, 14ஆம் நாள் IBD, 21 நாள் லெசோட்டா, மறுபடியும் 28ஆம் நாள் லெசோட்டா பண்ணி 30 நாள் கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துருங்க. இதே அடுத்தது 60 டேஸ் குஞ்சு பார்த்தீங்கன்னா 35 டேஸில் ஃபவுல் பாக்ஸ் ஒன்று பண்ணுவாங்க, அம்மை தடுப்பூசி. அடுத்து 44 டேஸில் வந்து மறுபடியும் ஒரு ரிப்பீட்டு லெசோட்டா ஒன்று கொடுத்துட்டு 60 டேஸில் கஸ்டமருக்கு டெலிவரி போயிருங்க. R2Bலாம் ஒரு ஹாஃப் கேஜிக்கு மேலே வந்து தான் போடணும். ஒரு 750 கிராம் வந்ததுக்கப்புறம் தான் 3/4 கிலோ, அதாவது ஒரு 3/4 கிலோ வந்த வாட்டி தான் R2B போடணுங்க. 3 months 90 டேஸ்க்கு அப்புறம் தான் R2B இல்லைனா R2BK இதெல்லாம் போடணுங்க. இது அட்வான்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா என்டிகில்னு ஒரு வேக்சின் வந்துருக்கு.
ஆர்டிவிக்கு அடுத்தது வந்து அட்வான்ஸ் வந்து என்டிகில். அது எல்லாமே 90 டேஸ்க்கு அப்புறம் தான் போடணும். அதாவது ஒரு ஹாஃப் கேஜிக்கு மேலே ஒரு 750 கிராம் இந்த ரேஞ்சில் தான் போடணுங்க. அது கீழே போடக்கூடாது.
அது எந்த நோய் தடுக்கிற மருந்து அது?
அது வந்து இந்த வெள்ளை கழிச்சல்னு சொல்கிறாங்களே, ராணிக்கட் டிசீஸ், அதுக்கு தடுப்பு வந்து இப்போ வெள்ளை கழிச்சலே நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முன்ன மாதிரியெல்லாம் வெள்ளையாக கழிஞ்சு சாகிறதில்ல. எல்லாமே டக்குன்னு இப்போ நீங்கள் நைட்டு நல்லாயிருக்கும், அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா தலை சுற்றி டக்குன்னு இறந்துட்டு இருக்கும், ஒவ்வொரு கோழியாக சாகும். அதுவுமே ஒரு வெள்ளை கழிச்சலானோட அட்வான்ஸ் லெவல் தான். அதனால நம்ம இந்த வேக்சின்லாம் ஃபாலோ பண்ணோம்னா அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணலாங்க. சளி காய்ச்சல் வரது எப்படி தடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வைக்கிற ஃபீடுங்க, அடுத்து தண்ணி எல்லாமே ப்ராப்பராக வந்து கரெக்டாக க்ளீனாக பண்ணி வைக்கணுங்க. சுத்தமான தண்ணி வைக்கணுங்க டெய்லியும். அதே மாதிரி ஃபீடும் பார்த்தீங்கன்னா சுத்தமான ஃபீடாக வைக்கணும். இந்த பூசணம் பிடிச்சது, இந்த கெட்டு போன தீனி இதெல்லாம் வைக்கவே கூடாது. நம்ம எப்படி இது பண்ணுறோமோ அது மாதிரி எல்லாமே கிளியராக வைக்கணும். இன்றைக்கி வச்ச தீனி அடுத்த நாள் வந்து சாப்பிடாத அளவுக்கு பார்த்துக்கணும். வைக்கிறதே கம்மியாக வைக்கணுங்க. அடுத்து தண்ணி வந்து சுத்தமான தண்ணி வைக்கணுங்க. அதேமாரி சளி வந்து பிடிக்குங்க. சளி பிடிக்கிறப்ப அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சளிக்கு நார்மலாக மருந்து எல்லா கடையிலையும் கிடைக்குங்க. அந்த மருந்து வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா மாதத்தில் ஒரு 3 டேஸ் வச்சிட்டிங்கன்னா பிடிக்காது. அப்படியே அதேமாரி கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா ஜென்டா மிஷின் இன்ஜெக்ஷன் ஒன்று இருக்குது. அது இன்ஜெக்ஷன் போட்டாங்கன்னா அந்த சளி இருந்தாலும் ஒரு 3 டேஸில் கிளியர் ஆயிருங்க. இதை மேக்ஸிமம் தண்ணியும் ஒரே தண்ணி இப்போ சிக்ஸில் டே ஓல்லேருந்து அது கடைசியாக மீட்டோ இல்லை என்ன பர்பஸ் போக வரைக்கும் அது வரைக்குமே கரெக்டான தண்ணியும் ஃபீடும் கரெக்டாக ப்ரொவைட் பண்ணாங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் ஆயிருங்க. 250 கிராம் மேலே இருக்க சிக்குக்கு வந்து நம்ம இன்ஜெக்ஷன் போடலாங்க. அதுக்கு கீழே இருக்க சிக்ஸ் இன்ஜெக்ஷன் பண்ணக்கூடாது. பவுடர் மூலியமாகவே நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்துடணும். எதையுமே வந்து கோழியை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்து கண்ட்ரோல் பண்ணாதான். விட்டுட்டோம் அப்படின்னா அது முத்திருச்சுன்னா அது காப்பாற்றுறது கஷ்டம். சளியாக இருந்தாலும் காப்பாற்ற முடியாது, வெள்ளை கழிச்சலாக இருந்தாலும் காப்பாற்ற முடியாது. எதை எல்லாத்தையுமே ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நம்ம கண்ட்ரோல் பண்ணாதான். அதே மாதிரி நைட்டு அடைக்கிறப்ப கொஞ்சம் காத்தோட்டமாக இல்லாமல் கொஞ்சம் சிக்ஸாக இருந்தால் நம்ம கொஞ்சம் கப்புன்னு அடைச்சோம்னா கரெக்டாக இருக்கும். எல்லா கிளைமேட்டுக்கும் அது வந்து தாங்கி வரும். இப்போ நைட்டு ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா கூலிங் அதிகமாக இருக்கும், ஈரப்பத காற்று அதிகமாக இருக்கும், அந்த நாளே சளி பிடிக்கலாம். ஒரு கரெக்டான ஷெட்டு ப்ராப்பரில் அடைச்சிட்டாங்க அப்படின்னா அது அதுலேயே கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்து வைக்கிற தண்ணியும் ஃபுட்லேயும் கண்ட்ரோல் பண்ணலாம். நம்ம பேரண்ட் ஸ்டாக் வச்சிருக்கனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கம்பெனி ஃபீடு தான் போடுறோம். நம்ம பார்ட்டிஷன் போட்டு பண்ணிட்டு இருக்கோங்க. ஒரு சேவலுக்கு 6 பொட்டைன்னு போட்டு பார்ட்டிஷன் போட்டு பண்ணிட்டு இருக்கோங்க. அப்படிங்கும்போது நம்ம கம்பெனி ஃபீடு தான் போய் ஆகணுங்க. அப்படி போட்டால் தான் நம்ம எக்கு எடுக்க முடியும். நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பார்ட்டிஷன் போட்டுலாம் நம்ம தாய்க்கோழி வைக்கல. ஓப்பன் பிளேஸில் எல்லாமே நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே ஓப்பனாக ஒரு 10 சாவை 20 சாவை ஒட்டுக்கா விட்டு தான் பண்ணோம். அந்த டைமில் நிறையா கம்ப்ளைண்ட் வந்துச்சு. முட்டை சரியாக பெட்டைங்க வைக்கிறதுல, வச்சாலும் ஹேச்சிங் ஆகிறதுல. ஏன்னு பார்க்கும்போது இந்த சேவலை இங்கே அணையும் போது அங்கே அவ்வளோ தூரம் இருந்ததுன்னா ஒரு 10 மீட்டர் டிஸ்டன்ஸ் இருந்தாலும் இங்கேருந்து ஓடி போய் அடிக்குங்க. அந்த சேவை பயந்துக்கிட்டே விட்டுட்டு போயிடும். பெட்டையை மிதிச்சும் மிதிக்காத மாதிரி இருக்கும். நம்ம கரு உருவாகாது. இப்போ இதில் இன்னொன்று என்னென்னா பெருஞ்சாதி பொறுத்த வரைக்கும் ஒரு சேவல் மெயின் சேவலாக இருந்ததுன்னா அந்த சேவல்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 பொட்டை ஒட்டுக்கா சுற்றிக்கிட்டே இருக்கும். அது என்ன பண்ணும், ஒரு ஒரு சேவை ஒரு நாளைக்கு 4 பொட்டை 5 பொட்டை மிதிக்கும். மீதி பொட்டை எல்லாமே வேஸ்ட்டு தான். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் பார்த்துட்டு தான் இது நமக்கு செட் ஆகாது, பெருஞ்சாதியை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மாதிரி பண்ணால் தான் ரிசல்ட் எடுக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணி அதுக்கப்புறம் இந்த மாதிரி பார்ட்டிஷன் போட்டால் கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து சேவலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கட்டு சேவலுக்கு எப்பயுமே வைக்கிற தீனி தாங்க. கம்பு, மக்காசோளம், கோதுமை, கடலைப்பருப்பு இதெல்லாம் வச்சு பண்ணிகிட்ருக்கோங்க. சோளம் இதெல்லாம் வச்சு பண்ணிகிட்ருக்கோங்க. அப்பப்போ பச்சை பயிறு கொஞ்சம் வைப்பேங்க.
இதெல்லாம் வச்சு பண்ணிட்டு இருக்கோம். பெட்டைகளுக்கு மட்டும் நம்ம கம்பெனி ஃபீட் போட்டுட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு ஒரு 150 கிராம் பெட்டை கோழிகள்லாம் எடுத்துக்கங்க. நம்மளது ஒரு 5-6 ரகம் இருக்குங்க. மயில் ஒன்று இருக்குது, செங்கருப்பு, ஒயிட்டு, கீரி, காகம், வல்லூரில் இருக்குங்க. நான் பார்ட்டிஷன் போட்டு இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 இயர்ஸ் வரைக்கும் வச்சுருப்பேங்க. ஏன்னா அது வரைக்கும் நம்ம சிக்ஸு நம்ம கொடுக்குறனால நம்ம குவாலிட்டியாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் 2 இயர்ஸ் தான் வச்சுருப்பேங்க. அதுக்கு மேலே தாய் பேரண்ட்ஸ் ஸ்டாக் மாற்றிடுவேன். நம்ம வந்து சாதாரணமாக ஒரு வீட்டில் ஒரு 10 கோழி இருக்குது அப்படிங்கும்போது அதை அதுவாக முட்டை வச்சு அடைப்படுத்து ஹேச்சிங் பண்ணி அது சிக்கு கூட்டிகிட்டு இருக்கும். ஒரு 4 மாதம் சிக்கோட நிற்கும். அப்படிங்கும்போது அதனோட லைஃப் டைம் அதிகம். 7-8 வருஷம் வரைக்கும்லாம் இருந்திருக்கு. நானே வச்சுருந்துருக்கேன். அதனோட லைஃப் டைம் அதிகம். ஆனால் நாம் வந்து ஒரு பண்ணையாக பிஸ்னஸாக பண்ணும்போது நம்ம குவாலிட்டியாக கொடுக்கணும் அந்த காரணத்துக்காக நான் 2 இயர்ஸ் ஒன்ஸு வந்து நான் பெட்டை கோழியை மாற்றிடுவேங்க. அட்லீஸ்ட் 1.5 இயர்ஸ்க்கு ஒருக்கா நான் பெட்டை மாற்றிடுவேங்க.
திறந்த வெளியில கோழி வளர்க்குறதுக்கும் இந்த மாதிரி பார்ட்டிஷன் பண்ணி வளர்க்குறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்றீங்க?
நான் அதாவது திறந்த வழிங்கன்னா நம்ம கறி மீட் பர்பஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திறந்த வழி தான். நீங்கள் ஓப்பன் பிளேஸ், அது 1 ஏக்கரா 2 ஏக்கரா 3 ஏக்கரா சரௌண்டிங்ஸில் இருக்குங்க. ஆனால் அந்த பேரண்ட் ஸ்டாக் வந்து நம்ம பார்ட்டிஷனாக போடல அப்படின்னா இந்த சேவலுக்கு இந்த ரகத்தில் அதனோட குவாலிட்டி எடுக்க முடியாதுன்னு வச்சிங்களேன். மயில் சேவல் போட்டு நம்ம மயில் போட்டை போட்டு அதனோட இதுதான் வேணும், சிக்கு வேணுங்கும் போது நம்ம இப்படி போட்டு எடுத்தால் தான். இப்போ நம்ம ஒட்டுக்கா விடும் போது என்னன்னா சேவல் ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிட்டு சண்டை வந்துட்டு அப்புறம் முட்டையை அங்கங்கே வச்சுட்டு உடச்சிருங்க எல்லாம். சேவல் என்ன சேர்க்கும் போது போய் இங்கேருந்து சேவல்னு ஒரு மேங்கோலின்னு சொல்லுவாங்க, அதுலேருந்து போய் அடுத்த சேவல் அடிக்கும். அதை பயந்துக்கிட்டே அணையாமல் போகும். அப்படிங்கும் போது முட்டை வரும், ஆனால் ஹேச்சிங் வராது. முட்டை இட்டுரும், கோழி இட்டுரும், ஆனால் நமக்கு அதில் கரு உருவாகாது. அது மாதிரி நமக்கு லாஸ் ஆகுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சேவல் சீக்கிரம் ரெண்டும் சண்டை போட்டுட்டு சீக்கிரம் ஃபால்ட் ஆகுங்க, கால் இதாகும், ஏதோ ஒன்று ப்ராப்ளம் ஆகும். இந்த மாதிரி நம்ம பார்ட்டிஷன் போட்டுடணும். அதில் அந்த மாதிரி ரிஸ்க்லாம் அதிகமாக இருக்குது. இதே அது நம்ம ஒரு 5 ஏக்கர்ஸ் 10 ஏக்கர்ஸ் இருக்கும்போது நம்ம அது ஃப்ரீ ரேஞ்ச் அப்படி ரொம்ப பண்ணும்போது அங்கங்கே நம்ம ஷெட்டு போட்டு ஒரு 4 சேவை இப்படி போட்டோம்னா அந்த மாதிரி பண்ணும்போது எடுக்கலாம். நமக்கு ஒரு 5 ஏக்கர்ஸ் தான் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம பேரண்ட்ஸ் ஸ்டாக்கும் பண்ணணும், அடுத்தது சிக்ஸும் பண்ணும்போது இந்த மாதிரி பார்ட்டிஷன் போட்டு எடுத்தோம்னா நமக்கு கொஞ்சம் எக்கு கரெக்டாக வரும். நமக்கு இப்போ ஒரு சேவல் 6 போட்டிங்கன்னா இந்த சேவல்லேருந்து அந்த சிக்கு வருதுன்னு நம்ம எடுக்கலாம். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேச்சிங் ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். கரெக்டாக அந்த பெட்டை தான் அந்த மிதிக்கும். சேவை மிதிக்கிறப்ப எந்த ஒரு அடுத்த சேவல் வந்து அடிக்கிறதோ இல்லை உடைக்கிறதோ இருக்காது. இப்போ ஒரு சேவலோட இருக்குது அப்படின்னா அந்த பெட்டையுமே மேங்கோழி பெட்டை இருக்கும். இந்த பெட்டையோட நிற்கும் போது அதை போய் அடிக்கும், துரத்தும், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இருக்குங்க. இதெல்லாம் பார்ட்டிஷனில் போடும்போது அரெஸ்ட் ஆயிருங்க. நம்ம கரெக்டாக தெரியும் இந்த பட்டை அடை விழுந்திருக்கு, இந்த பட்டை நம்ம முட்டைக்கு இருக்குது. அதனால் நமக்கு ஐடென்டிஃபை பண்ணுறது ஈஸியாக இருக்கும். எக்கு கலெக்ட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம செலக்டிவாக போட்டு செலக்டிவாக ப்ரீட் எடுக்கிறதுக்கு இது இந்த மாதிரி முறை கரெக்டாக இருக்குன்னு வச்சிங்களேன்.
இப்போ ஒரு நாளைக்கு 20 முட்டை வருதுன்றீங்க. இப்போ ஒரு வாரம் 7 நாள் வரைக்கும் அதை எப்படி பராமரிப்பு பண்ணி வைக்கிறீங்க? அதை எப்படி வைக்கணும்னு சொல்லுங்களேன்.
இப்போ நம்ம டெய்லி முட்டை கலெக்ட் பண்ணிட்டுங்க ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, ஸ்டோர் பண்ணிடுங்க. ஃப்ரிட்ஜில் ஒரு 7 நாளைக்கு ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேச்சிங் பண்ணுறதுக்கு முதல் நாள் எடுத்து வச்சுருங்க. அது வந்து எடுத்துகிட்டு 24 ஹவர்ஸ் நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் மறுபடியும் நம்ம இன்குபேட்டர் லோட் பண்ணணும்னு வச்சிங்களேன். மேக்ஸிமம் முட்டை எடுத்துகிட்டு அன்னன்னைக்கு இப்போ சம்மர் சீசனாக இருக்குது, அதனால் நம்ம வெயில் காலத்தில் எப்பயுமே ஃப்ரிட்ஜில் இன்குபேட்டரில் ஸ்டோர் பண்ணலாம். இல்லை பானை அந்த இந்த மாதிரி அதில் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா தான் நமக்கு கொஞ்சம் ஹேச்சிங் பர்சன்டேஜ் நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன். நார்மலில் வச்சோம்னா அந்த ஹீட்டுக்கு முட்டை நிறையா ஹேச்சிங் ஆகாமல் கம்ப்ளைண்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே நம்ம முட்டை இட்டோம்னா அன்றைக்கி கலெக்ட் பண்ணி ஈவினிங் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவோம். ஹேச்சிங் பண்ணுறதுக்கு மொதல் நாள் எடுத்து 24 ஹவர்ஸ் முன்னாடி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் டெம்பரேச்சர் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து இன்குபேட்டர் லோட் பண்ணணும். இன்குபேட்டர் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெட்டால் எடுத்துக்கோங்க. டெட்டால் வச்சுட்டு முட்டையை கொஞ்சம் டெட்டால் வச்சு துணி வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு 2 லிட்டர் தண்ணி வாட்டருக்கு வந்து 1 ml Dettol ஊற்றினா போதும்.
இல்லை, எவ்வளோ
முட்டை இடுது இல்லைங்க. அப்போ வந்து அந்த எச்சத்தில் அதெல்லாம் ஒரு இன்ஃபெக்ஷனு பாக்டீரியா அந்த மாதிரி வரும். அது மாதிரி தொட வைக்கும்போது நம்ம கொஞ்சம் பெஸ்ட்டாக ஹேச்சிங் நல்லாயிருக்கும். உள்ள இன்குபேட்டர்லேயும் வைக்கும்போது அந்த உள்ள கிருமி எது தொற்று எது பரவாமல் இருக்கும். பரவாமல் தான் நமக்கு இன்னும் ஹேச்சிங் நல்லா வரும்னு வச்சுங்களேன்.
மாதம் எவ்வளோ குஞ்சுகள் வந்து அனுப்புறீங்க?
நம்மளது பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 400லேருந்து ஒரு 400 to 500, 400லேருந்து 500 வரைக்கும் வருங்க.
இல்லை, இப்போ இதில் வந்து இப்போ நான் 500 400 to 500 அனுப்புறீங்க இல்லையா? அதில் உங்களுக்கு வந்து செலவு போக நிகர லாபம் எவ்வளோ கிடைக்குது மாதம்?
மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா 1 lakh இந்த மாதிரி வருதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் செலவாகுதுங்க. ஒரு 30 ரூபா வருது, ஒரு 40 ரூபா செலவாயிருங்க. 60 நிற்குன்னு வச்சுங்களேன். 60,000 நிற்கும். கம்மியான இதை எண்ணிக்கையில் வச்சுட்டு இந்த அளவுக்கு நான் எடுக்கிறேன். இது இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் நம்ம டெவலப் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் அதிகமாக வருமானம் வரும். அடுத்தது மீட் பர்பஸ் கொடுக்கலான்ட்டு தான் ஐடியா பண்ணிகிட்டு இருக்குங்க. அது எப்படிங்கும் போது இன்னும் கொஞ்சம் நமக்கு லாபம் அதிகமாக வரும். இப்போ டே ஓல்டு சிக்குங்கும் போது நமக்கு கொஞ்சம் லாபம் கம்மியாக வருது. இதே நம்ம ஒரு 400 300 நம்ம மீட் பர்பஸுக்காக கொடுக்க ஆரம்பித்தோம்னா நமக்கு இன்னும் லாபம் அதிகமாக வரும். ஒரு 7 months வளர்த்தி கொடுக்கும்போது நமக்கு இன்னும் லாபம் கொஞ்சம் அதிகமாக வரும்னு வச்சுங்களேன். நம்ம ஏரியாவில் இந்த ஏரியாவில் இருந்துட்டு இந்த அமௌண்ட் எடுக்கிறது கொஞ்சம் விஷயம்தான். நம்ம வேலைக்கு போயிருந்தாலும் சென்னை, பெங்களூர் இந்த மாதிரி அதர்ஸ் எல்லாம் போயிருக்கோம். நம்ம தோட்டத்துலேருந்து நம்ம எடுக்கும்போது நமக்கு இது போதுமான வருமானமாக தான் இருக்குங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.